Welcome to Kannan veetu samayal. இன்றைக்கி நம்ம cauliflower 65 எப்படி செய்கிறதுன்னு வாங்க பார்க்கலாம். அதுக்கு இந்த மாதிரி ஒரு பூ எடுத்து அதோட இலை எல்லாமே க்ளீன் பண்ணிவிட்டு இந்த அளவுக்கு இந்த சைஸில் வந்து பெருசாக வந்து கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். 65க்கு இந்த அளவுக்கு இருந்தால் தான் நல்லாயிருக்கும். இது கூடவே வந்து நல்லா ஒரு 2 செம்பு அளவுக்கு சுடுதண்ணி நல்லா தள தளன்னு கொதிக்க வச்சு அதில் ஒரு அரை ஸ்பூன் மஞ்சத்தூள், ஒரு அரை ஸ்பூன் வந்து உப்பு சேர்த்து நல்லா கொதிக்க வச்சு எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இந்த தண்ணியை வந்து நம்ம இந்த காலிஃப்ளவரில் வந்து நல்லா ஊற்றிக்கிடலாம். தண்ணி வந்து நல்லா கொதிக்க கொதிக்க இருக்கணும். நல்லா cauliflower வந்து முங்குற அளவுக்கு இந்த தண்ணியை வந்து ஊற்றிடலாம். இந்த தண்ணியிலையே வந்து cauliflower வந்து ஒரு 5 நிமிஷம் வந்து நல்லா ஊறட்டும். இதில் குட்டி குட்டி பூச்சி மண் இதெல்லாம் இருந்தாலும் நம்ம இந்த மாதிரி செய்யும்போது அதெல்லாம் வந்து போயிடும். பூச்சிகள் இருந்தாலும் செத்து போயிடும். காலிஃப்ளவரில் வந்து ஒரு சின்ன பச்சை கலரில் ஒரு பூச்சி மாதிரி இருக்கும். அதெல்லாம் இந்த மாதிரி செய்யும்போது போயிடும். இது ஒரு 5 நிமிஷம் வந்து நல்லா வந்து ஊறட்டும். இப்போ 5 நிமிஷம் ஆயிடுச்சு. இதை வந்து நல்லா சுத்தமாக தண்ணி இல்லாமல் நல்லா வடிகட்டி எடுத்துக்கலாம். இப்போ இதை வந்து தண்ணியெலாம் இல்லாமல் சுத்தமாக நல்லா வடித்து எடுத்தாச்சு. இப்போ இதை வந்து அகலமான பாத்திரத்தில் இதில் திரும்ப கொட்டிக்கிடலாம். இப்போ வந்து நம்ம வந்து 65க்கு ஏற்ற மாதிரி எவ்வளோ காரம் வேணுமோ அந்த அளவுக்கு நம்ம வந்து தனி மிளகாய் தூள் வந்து சேர்த்துக்கிடலாம். நான் வந்து இந்த ஸ்பூனுக்கு ஒரு 1.25 டீஸ்பூன் சேர்த்துக்கிறேன். கலருக்காக இந்த ஸ்பூனுக்கு ஒரு ஸ்பூன் காஷ்மீரி மிளகாய் தூள் சேர்த்துக்கிறேன். கரம் மசாலா வந்து ஒரு அரை ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். கரம் மசாலாவுக்கு பதிலாக நம்ம சிக்கன் 65 மசாலா சேர்க்குறதுனாலும் சேர்த்துக்கிறலாம், நம்மளோட விருப்பம்தான். ஒரு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கிறலாம். கடலை மாவு வந்து இந்த ஸ்பூனுக்கு ஒரு 2 ஸ்பூன் வந்து சேர்த்துக்கிறலாம். அரிசி மாவு வந்து ஒரு 1.5 டீஸ்பூன் சேர்த்துக்கலாம். மைதா மாவு 1 ஸ்பூன் சேர்த்துக்கலாம். மைதா மாவு வந்து 1 ஸ்பூன் மட்டும் சேர்த்தா போதும், ரொம்ப சேர்க்க தேவையில்லை. நம்ம ரொம்ப சேர்த்துட்டோம்னா அந்த 65ஓட கிறிஸ்பினஸ் வந்து இல்லாமல் போயிடும். அதனால் மைதா மாவு மட்டும் 1 ஸ்பூன் மட்டும் சேர்த்தா போதும். இப்போ இந்த மசாலா எல்லாத்துக்குமே தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். நம்ம ஏற்கனவே 65க்கு வேறு நம்ம உப்பு போட்டு தண்ணி ஊற வச்சுருந்தோம். அதனால் உப்பு வந்து அளவு வந்து பார்த்து போட்டுக்கோங்க. உப்பு சேர்த்துட்டு இதை வந்து நல்லா கலந்து விட்டுறலாம். ஃபஸ்ட்டே வந்து தண்ணி ஊற்றக்கூடாது. தண்ணி ஊற்றாமல் ஃபஸ்ட்டு வந்து நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுட்டு அதுக்கப்புறம் லைட்டாக தண்ணி தெளித்து நமக்கு தண்ணி பத்தலைன்னா நல்லா கலந்து எடுத்துக்கலாம்.
இப்போது மசாலா எல்லாமே நல்லா கலந்து விட்டாச்சு. ரொம்ப வந்து தண்ணி தெளிச்சிடாமல் மசாலா வந்து இந்த மாதிரி இது மேலே ஒட்டுற மாதிரி நல்லா வந்து கலந்து விட்டாச்சு. இது வந்து ஒரு மூடி போட்டு ஒரு 20லேருந்து 30 நிமிஷம் வரைக்கும் ஃப்ரிட்ஜிலையோ இல்லைன்னா வெளியில் வந்து நல்லா வந்து ஊறட்டும். இப்போது நம்ம வந்து cauliflower மசாலா வந்து பெரட்டி வச்சு 20 நிமிஷத்துக்கிட்ட ஆயிடுச்சு. இப்போ நம்ம அடுப்பை ஆன் பண்ணி ஒரு கடாய் வச்சு பொரிக்கிறதுக்கு தேவையான அளவு எண்ணெய் ஊற்றியாச்சு. எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. காஞ்சதும் நம்ம வந்து இந்த cauliflower 65 வந்து இதில் வந்து போட்டுடலாம். எண்ணெய் வந்து நல்லா காஞ்சதும் அடுப்பை வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கிறணும். ரொம்ப அதிகமான தீயில வச்சோம்னா கருகிரும், ரொம்ப ஸ்லோவாக வச்சோம்னா எண்ணெய் குடிச்சிரும். அதனால கொஞ்சம் மீடியம் ஃப்ளேமில் வச்சே வந்து இதை காலிஃப்ளவரை போட்டு பொரிச்சு எடுத்துக்கிறணும். நம்ம போட்ட உடனே வந்து திருப்பிடக்கூடாது. ஒரு நிமிஷம் 2 நிமிஷம் வெந்த பிறகு அதுக்கப்புறம் திருப்பி விட்டுறணும். இப்போ இந்த காலிஃப்ளவரில் வந்து மசாலா வந்து உங்களுக்கு இன்னும் அதிகமாக வேணும்னா நம்ம போட்ட மசாலா அளவுகளை வந்து கூட்டிக்கிறலாம். எங்களுக்கு வந்து இந்த அளவுக்கு போதும். ஒரு சில பேருக்கு வந்து மசாலா வந்து ரொம்ப அதிகமாக இருந்தால் பிடிக்கும். அவங்க வந்து நம்ம போட்ட அளவுகளை விட கொஞ்சம் கொஞ்சம் மசாலா வந்து கூட்டி போட்டுக்கிறலாம். இப்போ இது வந்து ஒரு சைடு வெந்துருச்சு. நம்ம இன்னொரு பக்கம் வந்து இந்த மாதிரி திருப்பி போட்டுக்கிறலாம். நம்ம கொஞ்சம் நேரம் கழித்து திருப்பினா தான் வரும். உடனே திருப்பினோம்னா ஒட்டிக்கிறோம். இந்த மாதிரி திருப்பி நல்லா கலந்து விட்டுட்டு இன்னொரு பக்கமும் நல்லா வேகட்டும். இந்த பபுள்ஸாக வர்றதெல்லாம் வந்து அடங்கணும் கொஞ்சம். இப்போ இது வந்து வெந்துருச்சு. இதை வந்து நம்ம எடுத்துக்கலாம். எண்ணெயை நல்லா வடிச்சிட்டு ஒரு பேப்பர் விரித்து, ஒரு தட்டில் பேப்பர் விரித்து போட்டுக்கலாம். மிச்சம் இருக்கிறதையும் இதே மாதிரி நம்ம போட்டு பொரிச்சு எடுத்துடலாம். இப்போது நம்ம வந்து 65 எல்லாத்தையுமே பொரிச்சு எடுத்தாச்சு. பொரிச்சு எடுத்துட்டு அடுப்பை வந்து ஆஃப் பண்ணிவிட்டு அந்த சூடாக இருக்கிற எண்ணெயிலேயே இந்த கருவேப்பிலையை வந்து சேர்த்துடலாம். கருவேப்பிலை சேர்த்த உடனே வந்து பட்டு பட்டுன்னு வெடிக்கும். அதனால கொஞ்சம் பார்த்து தள்ளி நின்றுக்கலாம்.
இதை சேர்த்துட்டு நம்ம இந்த மாதிரி இந்த அளவுக்கு வரவும் நம்ம அப்படியே இதை வந்து காலிஃப்ளவரில் சேர்த்துட்டா ரொம்ப சூப்பராக இருக்கும். காலிஃப்ளவரோடு சேர்த்து இந்த கருவேப்பிலை வாசனையோடு நல்லா சாப்பிடும்போது ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போது cauliflower 65 வந்து சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இப்போது நான் வந்து இந்த cauliflower 65 வந்து சாம்பார் சாதத்துக்கு சைடிஷாக தான் வச்சுருக்கேன். இது வந்து சாம்பாருக்கு, தயிர் சாதம், வெறும் ஸ்நாக்ஸாக கூட நம்ம ஈவினிங் டைம் வந்து இந்த மாதிரி செஞ்சு சாப்பிடலாம். ரொம்ப சூப்பராக இருக்கும். குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி பொரிச்சு கொடுத்தா அவங்க ஸ்நாக்ஸாக வெறும் வாயிலேயே நல்லா சாப்பிட்டு காலி பண்ணிடுவாங்க. நீங்களும் ஒரு தடவை இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் கண்ணன் வீட்டு சமையலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.